அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மாமனிதன். இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லாருமே எதை நோக்கி ஓடுறாங்க அப்படின்னா ஒரு மூணு விஷயங்கள் தான். அதாவது பணம், புகழ், பதவி. இந்த மூன்று விஷயங்களை தேடித்தான் ஒவ்வொரு மனுஷனும் ஓடிக்கிட்டே இருக்கான். ஆனா இந்த உலகத்துல இருக்கக்கூடிய ரொம்ப சில பேருக்கு தான் இந்த விஷயங்கள் எல்லாம் அவங்கள தேடி வந்திருக்கு. இப்படி அவங்கள தேடி இந்த விஷயங்கள்லாம் வந்தாலும் அந்த மனிதர்கள் அதை ஏத்துக்கிட்டாங்களா, அதை ஏத்துக்கிட்டு தங்களை நிரூபிச்சு காமிச்சாங்களா அப்படின்றது, அதை ஏத்துக்கிட்டு ஜெயிச்சாங்களா, இல்ல அந்த அதை தேடி வந்த விஷயங்களால அழிஞ்சு போனாங்களா அப்படின்னு பல வரலாறுகள் இருக்கு. ஆனா இப்படி அந்த மூணு விஷயமும் தேடி வந்தும் அது வேண்டாம் அப்படின்னு நிரா நிராகரிச்சவர்கள் அப்படிங்கிறவங்க இந்த உலகத்துல ரொம்ப சில பேர் தான் இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒருத்தரை தான் நம்ம இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போலாம். ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் அவர்களை பத்தி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஒரு சிறந்த விஞ்ஞானி, ஒரு சிறந்த அறிவாளி, நோபல் பரிசு பெற்ற ஒரு சிறந்த அறிஞர், இதெல்லாம் நமக்கு அவரை பத்தி தெரியும். அவரை பத்தி தெரியாத ஒரு விஷயம் என்னன்னா, இந்த ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் அவர்களுக்கு அந்த இஸ்ரேலிய இஸ்ரேல் நாட்டினுடைய அதிபர் பதவி, பிரசிடென்சி ஆஃப் இஸ்ரேல், இவருக்கு வழங்கப்பட்டுச்சு. ஆனா அதை வந்து ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் அவர்கள் மறுத்துட்டாரு. இந்த ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் யார் என்னங்கிறது நமக்கு தெரியும். அவர் ஜெர்மனியில பிறந்திருந்தாலும், ஒரு யூத மதத்தை சேர்ந்தவராக இருந்தாலும், ஜெர்மனியில யூதர்களை தேடி தேடி வேட்டையாடின ஹிட்லருடைய ஒரு கொடுங்கோல் ஆட்சியினால இந்த யூதர்கள் பல பேர் ஜெர்மனியிலிருந்து உயிர் தப்பி உலகத்துல இருக்கக்கூடிய பல நாடுகளுக்கும் புலம்பெயர்ந்து வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அந்த வகையில ஜெர்மனியிலிருந்து வந்து அமெரிக்காவில தஞ்சம் புகுந்து தன்னை நிரூபிச்ச, தன்னுடைய திறமையை உலகத்துக்கு நிரூபிச்ச ஒரு யூத யூத குடிமகன் தான், இந்த யூத வகுப்பை சேர்ந்தவர் தான் இந்த ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அந்த வகையில இந்த யூதர்களுடைய யூதர்கள் தங்களுக்கென்று உருவாக்கின நாடான இஸ்ரேலுக்கு இவரை தலைமை ஏற்க அழைச்சது அப்படிங்கிறது ஒரு பெரிய ஆச்சரியம் இல்லை. ஏன்னா அந்த அந்த அளவுக்கு அந்த யூதர்கள் உள்ள ஒரு சிறந்த ஒரு அறிவாளியாக, சிறந்த ஒரு அறிஞராக கருதப்பட்ட இந்த ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனுக்கு தான் இந்த பிரசிடென்சி தேடி வந்துச்சு அப்படிங்கிறதுல எந்த விதமான ஆச்சரியமும் இல்லை. யூதர்களுடைய நாடு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இஸ்ரேலினுடைய முதல் பிரசிடென்ட் சாம் வீஸ்மேன் அப்படிங்கிறவர் இறந்து போனதுக்கு அப்புறம், அதாவது ஆயிரம் நவம்பர் ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டுல அந்த முதல் அதிபர், இஸ்ரேலுடைய முதல் அதிபர் இறந்து போறாரு. அதுக்கப்புறம் அந்த ஒரு நேச்சுரல் சக்சஸர், அந்த பதவிக்கான அடுத்த ஒரு இயற்கையான ஒரு தேர்வாக இந்த ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனை தான் எல்லாருமே சொன்னாங்க. இன்ஃபேக்ட் அந்த முதல் அதிபர், இஸ்ரேலுடைய முதல் அதிபரான சாம் வீஸ்மேன் கூட ஒரு ஐன்ஸ்டீனை பத்தி ஐன்ஸ்டீன் அவர்களை பத்தி சொல்லும் போது the greatest Jew to live, அதாவது ஒரு உயிர் வாழக்கூடிய ஒரு சிறந்த யூதர் அப்படின்னு இந்த ஐன்ஸ்டீன் அவர்களை பத்தி சொல்லியிருக்காரு. அதனால இந்த ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் அவர்களை அடுத்த இஸ்ரேலுடைய அடுத்த பிரசிடென்டா எல்லாரும் ஒரு மனதா ஏத்துக்குவாங்க, அதுதான் அவர் தான் ஒரு இயற்கையான தேர்வு அப்படின்னு தான் எல்லாரும் நினைச்சாங்க. அதனால நவம்பர் பதினேழு அன்னைக்கு, அதாவது அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டுலயே நவம்பர் பதினேழு அன்னைக்கு திரு ஐன்ஸ்டீன் அவர்களுக்கு ஒரு அபிஷியலாக எம்பசியில இருந்து, இஸ்ரேல் எம்பசியில இருந்து ஒரு கடிதம் அனுப்பப்பட்டுச்சு. இந்த மாதிரி நீங்க வந்து இஸ்ரேலுடைய அதிபர் பதவியை ஏத்துக்கணும் அப்படின்னு அபிஷியலா ஒரு லெட்டர் நவம்பர் பதினேழாம் தேதி அனுப்பப்பட்டுச்சு. எம்பசியிலிருந்து அனுப்பப்பட்ட அந்த லெட்டர்ல ஐன்ஸ்டீன் ஐன்ஸ்டீன் அவர்கள் இஸ்ரேலுக்கு குடிபெயர்ந்தா மட்டும் போதும், அவர்களுடைய அவருடைய மற்ற பணிகள்ல எந்த பாதிப்பும் இருக்காது அப்படின்னு அவர்கள் வேண்டுகோள் விடுக்கிற விதமா, நீங்க எங்களுக்கு ஒரு சிறந்த அதிபராக இருப்பீங்க, நீங்க வந்து இஸ்ரேலுக்கு இடம்பெயர்ந்துட்டா மட்டும் போதும், உங்களுடைய வழக்கமான மற்ற பணிகளை நீங்க வந்து தொடர்ந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ரிக்வெஸ்ட் இருந்துச்சு. ஆனா திரு ஐன்ஸ்டீன் அவர்கள் இதை வந்து நிராகரிச்சிட்டாரு. அதுக்கு அவர் சொன்ன காரணம் என்ன அப்படின்னா, அதுக்கு அவர் சொன்ன காரணம் தான் ரொம்பவே வித்தியாசமானது. அதாவது நான் என்னுடைய வாழ்க்கை முழுக்க ஒரு சின்ன சின்ன விஷயங்கள், அப்ஜெக்டிவ் மேட்டர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உயிர் இல்லாத சின்ன சின்ன விஷயங்களை, சின்ன சின்ன விஷயங்களை ஆராய்ச்சி பண்றதுலே செலவழிச்சிட்டேன். அதனால எனக்கு மற்ற மனிதர்களோட மற்ற மனிதர்களோட பழகக்கூடிய பண்புகள், அந்த ஸ்கில்ஸ் அப்படின்னு சொல்றது எனக்கு கம்மியாக தான் இருக்கும். அதனால நான் வந்து இந்த பதவிக்கு தகுதியானவன் இல்லை. அதனால என்னால இந்த பதவியில அப்படியே நான் இதை ஏத்துக்கிட்டாலும் என்னால ஒரு இந்த இந்த திறமை இல்லாம இந்த பதவியை திறம்பட செயல்பட செயல்படுத்த முடியாது அப்படின்னு அந்த பதவியை மறுத்துட்டாரு ஐன்ஸ்டீன் அவர்கள். இந்த இஸ்ரேல் நாட்டை பத்தி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஒரு மிகச்சிறந்த அறிவாளிகளை கொண்ட நாடு. அது மட்டும் இல்லாம உலகின் தலை சிறந்த உளவு அமைப்பான மொசாட் அப்படிங்கிற ஒரு ரொம்ப ஸ்ட்ராங்கான உளவு அமைப்பை கொண்ட அந்த நாடு. அந்த உளவு அமைப்பை வந்து எவ்வளவு தூரம் அவங்க ஸ்ட்ராங், டெக்னிக்கலா ஸ்ட்ராங்கா வச்சிருக்காங்க அப்படின்னா, இன்னைக்கு உலகத்துல இந்தியா உட்பட பல நாடுகளுக்கும் உளவு ரீதியாகவோ ஒரு டெக்னிக்கலா ஏதாவது ஒரு அசிஸ்டன்ஸ் வேணும் அப்படின்னா அதை கொடுத்து உதவக்கூடியது இந்த மொசாட். அந்த டெக்னாலஜி வந்து இந்த மொசாட் கிட்ட இருந்து தான் கொடுக்கப்படும். அந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு அறிவாளிகளை கொண்ட ஒரு நாடு தான் இந்த இஸ்ரேல். இந்த நாட்டுக்கு ஐன்ஸ்டீன் மாதிரியான ஒரு அறிவாளி ஒரு தலைவராக, அதுவும் சிவாஜி படத்துல ரஜினி சொல்ற மாதிரி நீங்க வந்தா மட்டும் போதும் அப்படி ஒரு அழைக்கப்பட்ட ஒரு அறிவாளி போய் அந்த இஸ்ரேல்ல இஸ்ரேலினுடைய அதிபராகி இருந்தா இன்னும் அந்த நாடு எவ்வளவு ஒரு சிறந்த உயரத்துக்கு போயிருக்கும் அப்படிங்கிறத நினைச்சு பாருங்க. ஆனா அந்த பதவியை அவர் வேண்டாம் அப்படின்னு சொன்னாரு. இது வந்து தன்னுடைய பலம் பலவீனம் இதை தெரிஞ்சவங்க மட்டும் இல்லாம தன்னுடைய பலத்தினுடைய எல்லைகள், அந்த லிமிடேஷன்ஸ் அதை தெரிஞ்சவங்களாலதான் இந்த மாதிரியான முடிவுகளை மிகச்சரியாக எடுக்க முடியும். நம்ம முன்னாள் மறைந்த முன்னாள் முதல்வர் கலைஞர் ஐயா அவர்கள்கிட்டையும் இதே மாதிரி நீங்க இந்திய அதிபர் ஆகக்கூடாது அப்படின்னு கேட்டப்போ அவர் சொன்ன பதில் என் உயரம் எனக்கு தெரியும் அப்படிங்கிறது. கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் திரு ஐன்ஸ்டீன் அவர்களும் இருந்திருக்காரு. உலகத்தினுடைய மிகச்சிறந்த ஒரு சக்தி வாய்ந்த நாட்டினுடைய தலைமை பதவி அவரை தேடி வந்தப்ப கூட, அதுவும் நீங்க வந்தா மட்டும் போதும் அப்படின்னு சொல்லி வந்தப்ப கூட, இது எனக்கு தகுதியானது, இதுக்கு தகுதியானவன் நான் இல்லை, இதுக்கான திறமை எனக்கு இல்லை அப்படின்னு ஒத்துக்கிட்டு அதை ஒதுக்கி தள்ளுனவர் தான். அதனாலதான் இவர் வந்து இன்னைக்கும் ஒரு மிகச்சிறந்த அறிஞராகவும் மிகச்சிறந்த மனிதராகவும் இன்னைக்கு வரலாற்றுல நம்ம வந்து இவரை கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இந்த விஷயத்துல இருந்து நாம கத்துக்க வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். நமக்கு என்ன தேவை அப்படிங்கிறது இல்ல, நம்மளால என்ன முடியும் என்ன முடியாது அப்படிங்கிறதுலதான் நம்ம எடுக்க முடிவுகளை எடுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த ஐன்ஸ்டீன் அவர்களுடைய இந்த வாழ்க்கை சம்பவத்திலிருந்து நாம கத்துக்க வேண்டிய விஷயம். இந்த பதிவு உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற சுவையான ஒரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போம்.